தமிழ் அறிவு கதைகள் நான் தான் அழகி அந்த சிறிய கிராமம் ஒன்றில் சந்திரன் என்ற தச்சன் வாழ்ந்து வந்தான் அவனது மனைவியின் பெயர் ஊர்வசி சந்திரன் ஏழையாக இருந்தாலும் சிறைந்த உழைப்பாளி அவன் அவ்வப்போது அருகிலுள்ள காட்டிற்கு சென்று நன்கு விளைந்த மரங்களை வெட்டி வருவான் அம்மரங்களில் அழகான மேசை நாற்காலி போன்றவற்றை உருவாக்கி அருகிலுள்ள ஊர்களுக்கு எடுத்து சென்று விற்று வருவான் தியாகு மிக எளிமையான மனிதனாக இருந்தாலும் அவனது மனைவி ஊர்வசி அவனுக்கு எதிர்மாறாக இருந்தாள் அவள் வீட்டு கூட சரியாக செய்ய மாட்டாள் எப்போதும் முகம் பார்க்கும் கண்ணாடி முன்னே அமர்ந்து தன்னை அலங்கரித்துக் கொண்டிருப்பாள் தன்னை எல்லாரும் அழகி என்று அழைக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவள் அவள் ஒரு நாள் வழக்கம் போல் சந்திரன் காட்டிற்கு மரம் வெட்டச் சென்றான் அவளது உழைப்பை அறிந்த வனதேவதை அன்முன்னே தோன்றி மகனே நீ இத்தனை காலம் உழைத்து வருவதை நான் அறிவேன் நான் உனக்கும் உன் மனைவிக்கும் மூன்று வரங்கள் தருகிறேன் இவ்வரத்தின் மூலம் நீ உன் வாழ்க்கைக்கு தேவையானவற்றை பெற்றுக்கொள்ளலாம் மூன்று முறை மட்டுமே நீ சொல்வது பலிக்கும் என்று கூறிவிட்டு மறைந்தது வரம் பெற்ற சந்திரனுக்கு மகிழ்ச்சி தாழவில்லை அவன் அவ்வரங்களின் மூலம் தன் வாழ்க்கைக்கு தேவையானவற்றை பெற நினைத்தான் இருப்பினும் தன் மனைவியின் ஆலோசனைகளை கேட்கலாம் என்று நினைத்து நேராக தன் வீட்டிற்கு ஓடினான் வீட்டிற்கு சென்ற சந்திரன் தன் மனைவி தான் வரம் பெற்ற செய்தியை மகிழ்ச்சியுடன் கூறினான் பிறகு என்னென்ன கேட்கலாம் என்ற ஆலோசனையும் கேட்டான் ஊர்வசி அலங்கார விரும்பி அல்லவா அவள் உடனே முதல் வரமாக நான் இந்த நாட்டிலேயே மிகச்சிறந்த அழகியாக மாறுவதற்கான வரம் கேட்கப் போகிறேன் என்று கூறினாள் சந்திரனிற்கு தன் மனைவியின் யோசனை பிடிக்கவில்லை வேண்டாம் ஊர்வசி நாம் நம் வாழ்நாளுக்கு தேவையான செல்வங்களை கேட்கலாம் என்று கூறினான் ஊர்வசி கணவனின் யோசனையை ஏற்றுக்கொள்ளவில்லை அவள் தன் விருப்பத்திலேயே பிடிவாதமாக இருந்தாள் அவள் நான் இந்நாட்டின் மிகச்சிறந்த அழகியாக மாற வேண்டும் என்று வேண்டிக் கொண்டாள் நிமிடமே அவள் மிகச்சிறந்த அழகியாக உருமாறினாள் ஊருவசியின் செய்கை சந்திரனுக்கு கோபத்தை வரவழைத்தல் ஊர்வசி உனக்கு அறிவில்லையா ஒரு வரத்தை வீணாக்கி விட்டாயே என்று அவளை திட்டினான் கணவன் தன்னை திட்டியதை கேட்ட ஊர்வசிக்கு கோபம் வந்தது அவள் சந்திரனிடம் இனி நான் இங்கு இருக்க மாட்டேன் நான் என் தாய் தந்தையுடன் சென்று வசிக்கப் போகிறேன் என்று சொல்லிவிட்டு புறப்பட்டு சென்றாள் தன் மனைவி தன்னை விட்டு செல்வதைக் கண்ட சந்திரனுக்கு மனதில் வருத்தம் தோன்றியது அவன் தன் மனைவியை சமாதானம் செய்ய அவள் பின்னாலேயே சென்றான் ஆனால் அவளோ கணவனின் பேச்சை கேட்காமல் தாய் வீடு இருக்கும் அடுத்த ஊரை நோக்கி நடைபோட்டாள் அவ்வேளையில் அந்நாட்டு அரசன் தன் பரிவாரங்களுடன் யானை மீது அவ்வழியே வந்து கொண்டிருந்தார் அரசர் அவ்வழியே சென்ற ஊர் ஊசியை கண்டார் அந்நாட்டில் அவ்வளவு போல் ஒரு அழகியை கண்டதே இல்லை எனவே அரசருக்கு ஊர்வசியை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற உருவானது அவர் அழைத்து ஊர்வசியை இழுத்து வரும்படி உத்தரவிட்டார் படை வீரர்களும் ஊர்வசியை நோக்கி விரைந்தனர் அவர்கள் ஊர்வசியின் கைகளை பிடித்து அரசரிடம் இழுத்து சென்றனர் ஊர்வசிக்கு அழுகை வந்தது கணவனிடம் கோபித்து இவ்வாறு படை வீரர்களிடம் மாட்டிக்கொண்டோமே என்று எண்ணி வருந்தினாள் படை தன்னை விட்டு விடுமாறு கதறினாள் ஆனால் அவர்கள் அதற்கு சிறிதும் செவி சாய்க்கவில்லை நடந்தவை அனைத்தையும் சந்திரன் பார்த்து கொண்டுதான் இருந்தான் தன் மனைவியை படைவீரர்கள் வீரர்கள் இழுத்துச் செல்வதைக் கண்ட சந்திரனுக்கு என்ன செய்வதென்று புரியவில்லை திடீரென்று அவனது மனதில் வன தேவதையின் வரம் நினைவிற்கு வந்தது படைவீரர்களிடமிருந்து தன் மனைவியை விடிக்க ஒரே வழி இதுதான் என்று அவன் நினைத்தான் இப்போது என் மனைவி ஒரு குரங்காக மாற வேண்டும் என்று வன தேவதையை மனதில் நினைத்து வேண்டினான் சந்திரன் நிமிடமே அவன் ஒரு குரங்காக மாறிவிட்டான் வன தேவதை வந்த வரமும் ிது படைவீரர்கள் குரங்குடன் அரசரை நெருங்கினர் படைவீரர்கள் ஒரு குரங்கை இழுத்து வருவதைக் கண்ட அரசருக்கு கடுமையான கோபம் வந்தது அவர் நான் அழகிய இழுத்து வரச் சொன்னேன் நீங்கள் ஒரு குரங்கை பிடித்து வந்திருக்கிறீர்களா என்று கோபத்தோடு கேட்டார் அப்போதுதான் படைவீரர்கள் வீரர்கள் திரும்பி பார்த்தனர் அவர்கள் கையில் அகப்பட்டிருந்தது குரங்கு என்பது அவர்களுக்கும் தெரிந்தது குரங்கை கண்ட அதிர்ச்சியில் அவர்கள் கைகளை விடுவித்தனர் இதுதான் தக்க சமயம் என்று எண்ணிய குரங்கு அருகில் இருந்த காட்டுக்குள் ஓடி தப்பியது தான் கண்ட அழகி எப்படியோ தப்பிவிட்டாள் என்பதை அறிந்த அரசரும் தன் பரிவாரங்களுடன் வந்த வழியே சென்றார் சந்திரனுக்கோ இப்போது வேறு கவலை முளைத்தது குரங்காய் மாறி காட்டுக்குள் ஓடி தன் மனைவியை மீட்க வேண்டும் என்பதே அந்த கவலை அவன் மீண்டும் மனதேவதையை மனதில் நினைத்து மாறிய என் மனைவி மீண்டும் பெண் வந்து சேர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டான் சிறிது நேரத்தில் காட்டுக்குள்ளிருந்து சந்திரனின் மனைவி ஊர்வசி நடந்து வந்தான் மீண்டும் தன் மனைவியை கண்ட சந்திரனின் மனதில் நிம்மதி தோன்றியது ஆனால் வனதேவதை தந்த மூன்று வரங்களும் மீனாகிவிட்ட வருத்தமும் அவனுக்குள் எலமையை செய்தது சந்திரனிடம் வந்து சேர்ந்த ஊர்வசி என்னை மன்னித்து விடுங்கள் நீங்கள் சொன்னது போல வன அளித்த மூன்று வரங்களையும் நாம் வாழ்க்கைக்கு தேவையானதை பெறுவதற்கு பயன்படுத்தி இருக்கலாம் அதற்கு மாறாக நான் உங்கள் யோசனையை கேட்காமல் அழகியாக வேண்டும் என்ற பிரிவாதத்தில் மூன்று வரங்களையும் வீணாக்கிவிட்டேன் என்னை மன்னித்து விடுங்கள் இனி கண்ணாடி முன்னே அமர்ந்து எப்போதும் அலங்காரம் செய்து கொண்டிருக்க மாட்டேன் என் உருவத்தை பற்றி கவலைப்பட மாட்டேன் உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்வேன் என்று உறுதி கூறினார் சந்திரனும் தன் மனைவி திருந்தியதை அறிந்து மகிழ்ச்சியுற்றான் அவன் தன் மனைவியோடு தன் குடிசைக்கு திரும்பிச் சென்றான்